மிகுந்த சுபத்துவமாக ஐந்தாம் அதிபதி இருக்கிறார். லக்னாதிபதியும் இது கொடுக்கிற வீடு, இந்த வீடு கொடுக்கின்ற அதிர்ஷ்டத்தை பிடித்துக் கொள்ளுகின்ற நிலைமையில் லக்னம் இருக்க வேண்டும். ஜோசியத்துல இந்த மூணு கனெக்டையும் திருப்ப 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 ஒரு பாவகத்தினால எதுவும் செயல்பட போறதில்லை. கையை மட்டும் வச்சிருந்து உயிரோட இருக்க போறதில்லை, கால் மட்டும் இருந்து ஒன்றும் ஆக போறதில்லை. கையும் இருக்க வேண்டும், காலும் இருக்க வேண்டும், தலைக்குள்ளே இருக்கக்கூடிய மூளையும் இருக்க வேண்டும். மூளை இடுகின்ற கட்டளையைத்தான் கைகளும் கால்களும் இயக்குகின்றன, செயல்படுகின்றன. ஆக அந்த அமைப்பின் அடிப்படையில லக்ன பாவகம் வலுவாக இருந்தால், லக்னாதிபதி வலுவாக இருந்தால் தான் அதிர்ஷ்டம் செயல்படும். உயிர் இல்லாமல் இருந்து அதிர்ஷ்டம் மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? ஆக ஒரு விஷயத்தை நான் சொல்லிக் கொடுக்கிறேன் என்றாலே நீங்கள் அத்தனை விஷயங்களையும் தானே பார்க்கக்கூடிய தன்மைகளில், உணரக்கூடிய தன்மைகளில் வந்துவிட வேண்டும். அப்ப லக்னாதிபதி வலுவாக இருந்து இவ்வளவு நேரம் பாபத்துவமாக சொன்னேன், இவ்வளவு நேரம் பாபத்துவமாக சொன்னேன், அப்பா இல்லை, அப்பா பிரிகிறாரு, அது போகுது இது போகுது, சூரியனுடைய விஷயத்துல ஐந்தாம் இடத்துல. அதே சூரியன் இங்கே ஆவணி அவிட்டம் என்கின்ற நிலைமையில், ஆவணி அவிட்டம் என்கின்ற நிலைமையில் பௌர்ணமி சந்திரனின் பார்வை குரு சுக்கிர தொடர்புகள். அங்கேதான் குரு இருக்க வேண்டாயா, இங்கேயும் குரு இருக்கலாயா, இங்கேயும் குரு இருக்கலாயா, சுக்கிரன் தானே வெளியே அங்கேயே பக்கத்துல இருப்பாரு. இது போன்ற சுபத்துவத்தோடு ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபதியும் இருக்கின்ற நிலைமைகள்ல சூரிய திசை வந்தால் என்ன நடக்கும்? ஆண் குழந்தை பிறக்கும். ஆண் குழந்தைகளால் லாபம், அதிர்ஷ்டம் ஏற்படும். ஆண் குழந்தைகள் வரும். ஆண் குழந்தை பெண் குழந்தை யாராக இருந்தாலும் குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படும், நல்ல சிந்தனை ஏற்படும், நல்ல செயல்திறன், ஒழுக்கம் வரும், மிகப்பெரிய பணம் வரும், ஜாலி வரும், மகிழ்வு வரும். எப்படி வரும்? அரசினால் வரும். தானே அரசனாவான். தந்தையால் அத்தனை தந்தையின் சொத்துக்கள் கிடைக்கும். தந்தை சிநேகமாக இருப்பார். மின்சாரத்தால் உயர் லாபம் கிடைக்கும். ஒளியால் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் என்று சொல்லப்படக்கூடிய அத்தனை அமைப்புகளையும் தயாரிப்பீர்கள், விற்பீர்கள், லாபத்தில் கிடைக்கும். கிழக்கு திசை மூலமாக, கிழக்கு நாடுகள் மூலமாக லாபங்கள் வரும். தீப்பெட்டி தொழில் சக்சஸா இருக்கும். மெழுகுவர்த்தி அமைப்புகள் நல்லா இருக்கும். அரசு வேலை உடனடியாக கிடைக்கும். IAS ஆபீசராக ஆவீர்கள். அதிகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். தலைமை பதவி இருக்கின்ற துறையில் தலைமை பதவியில் இருப்பீர்கள். தந்தையின் தொழில் அமையும். அவ்வளவுதாங்க, இவ்வளவுதாங்க ஜோசியம்.